NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாதம், december matha rasi palangal 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவான பலனாக தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இல்லை பாதகமான காலகட்டமானு அது அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம், அவங்கவுங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஆனால் என்ன கர்மா சுமந்துட்டு வந்துருக்குமோ அதுபடி தாங்க இப்போ வாழ்க்கை போயிட்டுருக்கும், சரிங்களா? அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, குட் ஆர் பேட் கர்மான்னு சொல்லுவாங்க. நல்ல கர்மாவில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லாயிருக்கும், கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். கெட்ட கர்மாவில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவ கிரகங்களோட சேர்ந்த உங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட சேர்ந்த தசாபுத்தி நடக்கும்போது நிலைமை வந்து படுமோசமாக இருக்கும். அவங்க தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ராசியில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ ஒரு கோடி பேர்த்துக்கு ஒரு ராசியில் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ராசியில் ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த பொது பலன் வந்து ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர்த்துக்கு செட் ஆயிரும், கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு மேட்ச் ஆகாது, சரிங்களா? அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை ஆட்டி படைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், என்ன வயசு, உங்கள் வயசு என்ன ரொம்ப முக்கியம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, இதை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம், ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி போகும், ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை அப்படியே தான் உங்கள் லைஃப் இருக்குமா, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இது அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? மேக்ஸிமம் சொல்லிடலாம், இதுதான் நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்காதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இந்த மா மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்கு போயிடுறாரு கடகத்திலிருந்து. கேது சிம்ம ராசிலையும் ராகு மீன மிதுன சாரி உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. மீனராசியில் சனி சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது தனுசு வீட்டுக்கு சூரியன் போயிடுவார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார். இந்த சுக்கிரனோட மாற்றம், சூரியனோட மாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு அஞ்சாம் தேதி உங்களுக்கு மிதுன ராசிக்கு போகிறனால ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு பொதுவான பலனாக இந்த டிசம்பர் மாதம் நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
டிசம்பர் மாதம் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிலே இருக்கார். ஆரம்ப பகுதியில் உங்கள் ராசிலே இருப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் வாரத்திலே டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் போயிடுறார். இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? டிசம்பர் மாதம் ஆரம்ப பகுதி அந்த முதல் வாரத்திலே ராசிநாதன் ராசியில் இருக்கார். ஏழாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறனால எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். உங்கள் மனசுக்கு பிடிச்சபடி உங்களுக்கு இந்த வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கை அமைஞ்சிரும். ஏன்னா நிறைய தடங்கள், பிரச்சனை, எல்லா மனுஷனுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பண பிரச்சனை, ஒரு சில பேர்த்துக்கு குடும்பத்தில் பிரச்சனை, பணம் இருந்து நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சில பேர் கடன் கிடைக்காம இருக்கும், ஒரு சில பேர் கடன் கழுத்தை நெரிக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் சரியாக போகாது, ஒரு சில பேர்த்துக்கு வேலை வேலையில் பிரச்சனை, வேலை கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்க ராசிநாதன் நல்லா இருக்கிறனால உங்கள் மனம் நல்லாயிருக்கும், உங்கள் உடல் அமைப்பு நல்லாயிருக்கும், உங்கள் உடல் நல்லாயிருக்கும். நீங்கள் சிந்திக்கிறது எல்லாமே, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். நினச்சபடி வாழ்க்கை அமையும், நினைக்கிறதெல்லாம் நடக்கும். இதெல்லாமே உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகமாக நகரக்கூடிய கிரகம், ஒரு வீரத்துக்கு உண்டான கிரகமே செவ்வாய் தான். அது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறனால எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி உங்களுக்கு போட்டி பொறாமை இதெல்லாமே உங்களை விட்டு விலகி ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு தைரியத்தோட விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ஸ்டெடியாக செயல்பட போகிறீங்க. அதேமாதிரி சூரியன் பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறனால இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை, ஏன்னா ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? மேலதிகாரிகளோட தொடர்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலை செய்கிற வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிக்கு உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் விலகி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு ஏற்படும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகளோட தொடர்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு உயர்ந்த மனிதர்களோட தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்காரங்க பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கார் குருவோட பார்வையில், செவ்வாயும் குருவோட பார்வையில் இருக்கிறனால நல்ல ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, டாக்டர்ஸாக இருக்கவங்க, இன்ஜினியராக இருக்கவங்க, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்கும் ஒரு திடீர் சில மாற்றமும் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும், சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. நாலாம் இடத்துல ராகு இருக்கிறனால நல்ல ஒரு வாகனம், பிரம்மாண்டமான ஒரு வாகனம், ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, மனசுக்கு பிடிச்ச ஒரு வாகனம் வாங்குறது, இதெல்லாமே ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நாலில் ராகு இருக்கிறது ஒரு பெரிய தொந்தரவு ஏற்படுத்தாது. ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. எதிர்பார்த்த வேலை கிடைக்குங்க உங்களுக்கு. வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வெளிநாட்டு பிரயாணம், வெளிமாநில பிரயாணம் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். பத்தாம் அதிபதி சூரியனும் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த மாதம் அபாரமான ஒரு வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. ஒரு சில பேர் புதுசாக சொந்த தொழில் ஆரம்பித்து அது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும். ஏற்கனவே சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். படிப்படியாக அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற போகிறீங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். ஏன்னா ராசிநாதன் கெட்டு போயிட்டால் தான் சில பிரச்சனைகளும் சில தடங்கள் வரும். இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கார். அப்போ எதிர்பார்த்தபடி நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்கவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். என்னென்ன ந தடங்களாக இருந்துச்சோ, என்னென்ன நடக்காமல் இருந்ததோ அதெல்லாமே இந்த மாதம் நடக்க போது. ஒரு நல்ல ஒரு மாதம் டிசம்பர் மாதம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அனுபவங்களும் சில விஷயங்களும் நல்ல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.